Good morning students. கலைத்திருவிழா போட்டி நடந்துகிட்ருக்கு. அதுக்காக பார்த்திங்களா மாணவர்கள் ஓவியப் போட்டியில் பங்கேற்றனர். காளையை அடக்கிற மாதிரி, நுரையீரல் வந்து எப்படி வந்து புகை நமக்கு பகை என்பதை உணர்த்தும் விதத்தில் ரெண்டு நுரையீரல் வரைஞ்சிருக்கான் சந்தோஷ் என்ற மாணவன். ஒரு பக்கம் நுரையீரல் பழுதடைந்து விட்டது, இன்னொரு பக்கம் நுரையீரல் நல்லாயிருக்கு அப்படிங்கிறத உணர்த்தும் ஒரு ஓவியம். தரணீஷ் என்ற மாணவன் பார்த்திங்களா பூமி வெப்பமடைதல், மாசடைதல், காற்று மாசுனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி வரைஞ்சிருக்கான். ஒரு பக்கம் பார்த்திங்களா மரங்கள்லாம் பட்டு போயிருக்கு தொழிற்சாலையிலேருந்து வரக்கூடிய புகையினால், இன்னொரு பக்கம் மரங்கள் செழிப்பாக இருக்குது. இதை உணர்த்தக்கூடிய ஓவியங்களை வரைஞ்சிருக்கான். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Good morning students. பாருங்கள், என் பள்ளி மாணவர்கள் ரொம்ப அருமையாக ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. சொல்லுங்கப்பா, பேர் சொல்லுங்கள்.
என் பெயர் ஜே சந்தோஷ். நான் 9th B படிக்கிறேன்.
எந்த ஸ்கூலு?
வைத்தீஸ்வரா
மேல்நிலைப்பள்ளி. உன் பேருப்பா?
என் பெயர் கே தரணீஷ். நான் 9ஆம் வகுப்பு பி கிளாஸ் படிக்கிறேன். வைத்தீஸ்வரா மேல்நிலைப்பள்ளி.
ஓகே, இப்போ இந்த ஓவியம் எதை வெளிப்படுத்துகிறது?
இந்த ஓவியம் போதை விழிப்பு ஓவியம்.
என்னன்னு சொல்லி அந்த தீம் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன வரைஞ்சிருக்க? அது என்னது பார்ட்டு?
போதை விழிப்பு பற்றி ஒரு ஓவியம்.
சரிப்பா, அது என்ன, அது என்னது பார்ட்டு? அங்கம் சொல்லுவோம்ல, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு அங்கமாக நுரையீரல். சரி, அந்த நுரையீரலில் ஒரு பகுதி எப்படி இருக்குது?
மிஸ் வாட்டையாயிருச்சு மிஸ். இது
கெட்டு போயிடுச்சு இல்லையா? எதனால் கெட்டு போச்சு?
பீடி இந்த மாதிரி குடிக்கிறது.
புகை பழக்கத்தினால. புகை பழக்கத்தினால கெட்டு போச்சா? இன்னொன்று நல்லா இருக்கு. போதைக்கு அடிமையாகாதவங்க, புகை பழக்கத்துக்கு அடிமையாகாதவங்க நல்ல ஒரு நுரையீரலோடு இருக்கிறாங்க. அதுக்கு அடிமையானவங்க கெட்டு போன நுரையீரலோடு இருக்காங்க இல்லையா? இது நான் தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்க மாட்டேங்குது. சரி, இப்போ நான் சொல்லிட்டேன்ல, இது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்ம மறுபடியும் இன்னொரு வீடியோ எடுத்து பார்க்கலாம். நீ சொல்லுப்பா, நீ என்ன?
பசுமை புரட்சி ஓவியம்.
பசுமை புரட்சி ஓவியம். ஓகே, என்ன தீம் இது? ஒரு பக்கம் என்ன வரைஞ்சிருக்க, ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் என்னது?
பூமி நல்லா இருக்கிற மாதிரி மிஸ். இந்த கெடுதல்.
ஓகே, ஒரு பக்கம் பசுமையாக இருக்குது, இந்த பக்கம் எதனால் கெட்டு போச்சு?
கெடுதல். அதெல்லாம் பூமி வந்துட்டு
தொழிற்சாலைகள் ஃபுல்லாக பொல்யூஷன் இல்லையா? ஃபுல்லாக பொல்யூஷன்றனால இந்த பக்கம் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் பார்த்தா மரங்கள்லாம் காஞ்சி போய் நிலமெல்லாம் காஞ்சி போயிருக்கு இல்லையா? இந்த பக்கம் பசுமையாக இருக்குது. ஓகே, நல்லாயிருக்கு. வாழ்த்துக்கள். கிளாப் பண்ணுங்கம்மா.